மற்றபடி இந்த கேஐசி மற்றும் சிஎம்ஆர் ஹையர் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்திருக்கீங்க. பட் நேம் எனக்கு சரியாக தெரியல. எல்லாருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் இருக்கேன், பூஜை போடுறதுலேருந்து நான் இருக்கேன். இந்த ப்ராஜெக்ட் பிகினிங் ஸ்டார்ட் பண்ணது நம்ம கோவிலம்பாக்கம் ராணி மகாராணா ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுலேருந்து சோஃபார் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இது போகிற வரைக்கும் நான் இருக்கேன், இப்போ இருந்துகிட்டு இருக்கேன் கண்டினியூவாக. I am only one officer, Assistant Commissioner of Police Traffic and district. இப்போ நிறைய பேர் பேசுனாங்க எம்டிசி, டிராஃபிக் மார்ஷல் எல்லாரை பற்றியும். உங்களை பற்றி நான் அப்ரிஷியேட் தான் பண்ணோம், மற்றபடி குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. காரணம் என்னடான்னா, டிராஃபிக் மார்ஷல் வந்து சாரெல்லாம் சொன்ன மாதிரி யாருமே வந்து சடனாக பஸ்ஸை குறுக்க போட்டு கை போட்டு நிறுத்தி நான் பார்க்கல, நம்பர் ஒன். ரெண்டாவது, டிராஃபிக் வந்து கூட அட்டாச் பண்ணி தான் இப்போ வந்து அவங்கள நான் டியூட்டிக்கு போடுறோம். இண்டிவிஜுவலாக எந்த பாயிண்ட்லையும் போடுறது கிடையாது. ஸோ அவங்க அசிஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இ- அவங்க என்னடான்னா இவ இவங்க வந்து அவங்களோட நல்லா டேலண்ட் ஆகிட்டாங்க. அதனால் வந்து எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, நம்பர் ஒன். அதுக்கப்புறம் இல்லை இன்னொன்று சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அப்புறம் எனக்கு சொந்த கருத்தை சொல்கிறேன். எம்டிசிலேருந்து சார் லாஸ்ட் இயருக்கு முன்னாடி சிக்ஸ்டி டூ ஃபேட்டல் ஆக்சிடென்ட், இப்போ வந்து ஐம்பத்தி ரெண்டு ஃபேட்டல் தான். டென் வந்து நாங்கள் ஓரளவுக்கு டிக்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. அந்த டிக்ரீஸ் பண்ணதுக்கு மெயின் காரணமே நீங்கள் தான். காரணம் என்னடான்னா, எல்லாம் ஜோக்காக என்னடா இவர் ரிவர்ஸாகவே பேசுகிறான்னு நினைக்காதீங்க, நான் கரெக்டாக தான் பேசுவேன். இப்போ சிஎம்ஆர்எல் ஒர்க்கு ஓஎம்ஆரில் பண்ணுறாங்க, என்டையர் ஸ்டேஜ் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சென்ட்ரல் மீடியன் இருந்தது. சென்ட்ரல் மீடியனில் பெடஸ்ட்ரியன் எகிரி குச்சி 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 டெய்லி மினிமம் டூ ஃபேட்டல். அந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து so far no fatal, even no single accident. That credit goes to C M R L. Yes, number two, Medavakkam main road stage up to our limit nearly eight kilometers. இந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டிராஃபிக் எஸ்ஐ இறந்துட்டார். இந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி வச்சு இறந்துட்டார். ஆப்போசிட்டில் வண்டி வந்துடுச்சு. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒர்க் இருந்து இது வரைக்கும் ஒரே ஒரு ஸ்கூல் கேர்ள், அது கூட வந்து வாட்டர் டேங்க் லாரியில் அடிபட்டு தான் இறந்தாங்க. அவங்க இம்பேலன்ஸாக விழுந்தாங்க. அதை தவிர சோஃபார் இது வரைக்கும் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் கூட இந்த பக்கம் ஆகல. அது வந்து அந்த கிரெடிட் வந்து இப்போ கேஐசிக்கு அந்த சேஃப்டியாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு தான் போய் சேரும். சேஃப்டியில் எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது.
ரெண்டாவது, ரெண்டு விதமாக இருக்குது. ரோட் ட்ராவல் பண்ணுற மோட்ரிஸ்ட்டு, பெடஸ்ட்ரியன், அது ஒன்று. That is road safety week. அதை விட சேஃப்டியாக இருக்க வேண்டியது நீங்கள் தான். இந்த ப்ராஜெக்டெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ் ப்ராஜெக்ட். ரோட்டில் விழுந்து லைட்டாக அடிபட்டாலோ ஏதோ ஒன்றாலும் இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணிடலாம். கோல்டன் ஹவர் ஒன் ஹவர் காப்பாற்றிடலாம். நீங்கள் பண்ணுற project very very dangerous project. இதில் நீங்கள் தான் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். எல்லாமே வந்து நினச்சி பார்க்க முடியாத உயரம். ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சர். சேஃப்டி உங்களுக்கு சுத்தமாக கிடையாது. ஆனால் மனதளவில் தைரியம் அதிகம். அதை வச்சு தான் இந்த ஒர்க்கு போயிட்டுருக்கு. அது வந்து காட் கிஃப்ட். அதனால் மேலும் இந்த வேலை வந்து திருப்பி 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 வந்து ஹெல்மெட் போட்டு தான் வண்டி ஓட்டணும், பின்னாடி வந்து ஹெல்மெட் போட்டு தான் இருக்கணும், குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது, செல்ஃபோனில் பேசக்கூடாது, ஓவர் ஸ்பீடு போகக்கூடாது, எல்லாம் சொல்லி சொல்லி எல்லாருக்கும் ஓரளவுக்கு பற்றி தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலியை நினச்சி பாருங்கள். நம்ம வந்து நம்மளுக்காக வாழறது ஒரு ஸ்டேஜ். எப்படான்னா அப் டு மேரேஜ் அது வரைக்கும் தான் நமக்காக நம்ம வாழறோமோ, நம்மளை சார்ந்த அம்மா அப்பா அக்கா தங்கச்சி கூட பிறந்தவங்களுக்காக வாழறது. கல்யாணத்துக்கு ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்மளை நம்பி அந்த ஒய்ஃப் பசங்க நம்மளை நம்பி தான் இருக்காங்க, வேறு யாரையும் நம்பி இல்லை. ஒவ்வொரு சூழ்நிலையும் தானாக யாரும் தவறு செய்யறதில்லை, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை செய்கிறோம். அது வந்து விபரீதமாக மாறிடக்கூடாது. அப்போ உங்கள் கண்ணு முன்னாடி வர வேண்டியது அந்த மைண்டு டைலமா சேஞ்ச் ஃபேமிலி. ரெண்டாவது, நீங்கள் எல்லாம் வந்து ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்கீங்க. நினச்சா சடனாக போய் வீடை பார்க்க முடியாது. அதுக்கு வந்து ச நிறைய டைம் ஆகும். அதனால் உங்கள் ஃபேமிலியை நினச்சி உங்கள் ஆக்டிவிட்டீஸு, உங்கள் சேஃப்டி, செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு எல்லாத்தையும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிவிட்டு நல்லா இருங்க. மற்றபடி இன்னொன்று சொன்னாங்க, அதாவது எல்லாமே நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே வந்திருக்கீங்க. பட்டு இது வரைக்கும் எல்லாமே அண்ணன் தம்பி மாதிரி தான் பழகிட்டு இருக்கோம். உங்களால் வந்து ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட வரல. அதையும் நான் இங்கே சொல்லி சோஃபார் எந்த கம்ப்ளைண்ட்டும் வரல. எல்லாமே வந்து போலீஸ் கூட நம்ம போலீஸ் கூட மிங்கிள் ஆகிட்டு ஃப்ரெண்ட்லியாக இது வரைக்கும் ஒரு டிராஃபிக் மார்ஷல், ஒரு சிஎம்ஆரில் ஒர்க் பண்ணுறவர், கேஎஸ்சியில் ஒர்க் பண்ணுறவர் இது மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு law and order point of view வரல, டிராஃபிக்லேயும் வரல, ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட கிடையாது. So that's very good. அதனால் உங்களை நான் இன்னொரு வாட்டி அப்ரிஷியேட் பண்ணுறேன். மற்றபடி சேஃப்டியாக இருங்க. ரெண்டாவது, இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு I Once more thank for all. Thank you very much.
அவர்களை அன்புடன் வரவேற்க மாநகர போக்குவரத்து அன்புடன். இந்த நிகழ்ச்சி வந்து நடத்தணுன்ற ஒரு கட்டாயம் வந்து ஏற்படுத்தி கொடுத்ததற்கு முக்கியமா நாங்கள் வந்து நன்றி கடன் பட்டிருக்கோம். என்கிட்ட கடந்த வருடம் லாஸ்ட் இயர் கேஐசி வந்து எங்களை அப்ரோச் பண்ணி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணோம். நாங்கள் நிறைய கம்பெனிஸ், இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் யாருமே வந்து எங்களை வந்து அப்ரோச் பண்ணதே கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் டைம் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்ல கேஐசி எங்களை அப்ரோச் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் லாஸ்ட் இயர் கண்டக்ட் பண்ணாங்க. அதை விட பெட்டரா இந்த வருஷம் நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஒரு பெட்டரான ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரு சின்ன ப்ரோக்ராமா இருந்தது. ஆனா இந்த அளவுக்கு இது ரீச் ஆகுன்றது நாங்கள் நினைச்சே பார்க்கல. இந்த வருடம் இதை பண்ணதுக்கு ரொம்ப கண்டிப்பா அடுத்த வருடத்துக்கு நாங்கள் சொல்லும் போது அதுக்கு கடந்த வருடத்தை விட இந்த வருடம் வந்து ரொம்ப பெட்டரா பண்ணுவாங்கன்ற கண்டிப்பா நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நம்ம டெவலப் ஆயிட்டே தான் இருக்கோம். ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம டெவலப் ஆயிட்டே தான் இருக்கோம். சென்னையில டிராபிக்கும் அதிகமாயிட்டே தான் இருக்கு. அதை காவல்துறை வந்து ஒரு பெரிய போராட்டமா வந்து அதை போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னு சென்னை காவல் ஒரு கமிஷனர் கிட்ட ஒரு மீட்டிங் ஒண்ணு எங்களுக்கு, சுதாகர் சார் ஐபிஎஸ் கிட்ட. அவர் சொன்ன ஒரே ஒண்ணு என்னன்னா, சென்னையை வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல டிராபிக் இல்லாத ஒரு நகரமா வந்து கொண்டு வரணும்னு தான் எங்களோட இலக்கே அப்படின்னு சொன்னாரு. வேற எதுவுமே எங்களுக்கு டார்கெட் கிடையாது. எங்களோட ஒரு முதல் டார்கெட்டே வந்து சென்னையை டிராபிக் இல்லாம கொண்டு வரணும். இந்த டிராபிக்லுமே இந்த ஒரு கட்டுமான நிறுவனம் எந்த ஒரு அசம்பாவிதம் விபத்து இல்லாம கொண்டு வந்திருக்கு. குறிப்பா அந்த சேஃப்டி டீமுக்கு நான் வந்து அங்க ரொம்ப thank பண்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது ஒரு பப்ளிக்கை கண்ட்ரோல் பண்றது. ஏன்னா ஒவ்வொரு விதமும் ஒரு கையில வந்து அஞ்சு விரல் இருக்கு, அஞ்சு விரலும் அஞ்சு விதமா தான் இருக்கு. நம்ம சொல்ற பேச்ச கேட்காது. குறிப்பா எங்க மாநகர போக்குவரத்து கழக டிரைவரை கண்ட்ரோல் பண்றாங்கன்னா கேஐசி டீம் பெரிய டீம் தான் அது. ஏன்னா காவல்துறை பொறுத்தையில வந்து எங்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு ட்ராக்கை கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்ற ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, எம்டிசியை நாங்க கட்டுப்படுத்திட்டா ஒட்டுமொத்த சென்னையை நாங்க கட்டுப்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு சேலஞ்ச் அப்படின்ட்டாங்க. நாங்களும் அவங்க கூட ஒன்றிணைந்து இல்ல ஒரு போராட்டமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்னையில ஒரு விபத்து இல்லாத ஒரு நகரமா கொண்டு வரது எங்களோட டார்கெட்டும். இதுல நாங்க ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டுல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல எம்டிசி மூலியமா நடந்த ஃபேட்டல் வந்து அறுபத்தஞ்சு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எங்களோட ஃபேட்டல் வந்து பிப்டி ஃபைவ். ஸோ இந்த பத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு நாங்க பல நாள் தூங்காம கண் வச்சிருக்கோம். எல்லாருக்கும் வந்து வருஷத்துல கடைசி நாள் லீவுன்றது வந்து ஒரு ஹாப்பி ஒரு இயர் ரெண்டு தான். எல்லாருமே பப்புக்கு போவாங்க, ஜாலியா இருப்பாங்க. நாங்க ஒவ்வொரு டெர்மினஸ்ல ஒவ்வொரு ஸ்டாப்பிங்ல போய் நின்று பப்ளிக் ஒரு அவேர்னஸ் கொடுக்குறோம். ஏன்னா அந்த கடைசி நாள் ஒரு உயிரிழப்பு நடக்கக்கூடாதுன்னு தான் எங்களோட டார்கெட்டு. அதுல கடந்த ரெண்டு வருஷம் நாங்க ஜெயிச்சிட்டோம். இனி வர காலங்கள்ல கண்டிப்பா ஜெயிப்போன்றது தான் எங்களோட நோக்கமே.
இதுக்கு வந்து காவல்துறை மற்றும் இந்த மாதிரி கட்டுமான நிறுவனங்களும் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டா அமையுது. மெட்ரோ ரயில்ன்றது வந்து சென்னைக்கு ஒரு தேவைப்படக்கூடிய விஷயம். இன்னைக்கு டிராபிக்கை கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே தலைநகரமா சென்னை விளங்குகிறது. இதுல வந்து இந்த டிராபிக் அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்றது நோக்கம் காவல்துறை மற்றும் அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய பங்கா இருக்கு. இதுல மாநகர போக்குவரத்து கழகம் இதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஏன்னா பப்ளிக்கை வந்து ஒரு இடத்துல இருந்து கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கறது முக்கிய பங்கு எங்க ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு இருக்கு. இதுல ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், சார்லாம் இங்க இருக்காங்க. நான் சார் காலையிலும் சொன்னேன் இந்த விஷயத்தை பத்தி. எங்களுக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு மைனஸ் மட்டும்தான் இதுல. இது வந்து கேஇசி டீம் மற்றும் இந்த மெட்ரோ ரயில் நிறுவனம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு காரை நிப்பாட்டோம்னா அந்த காரோட லென்த் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடியில ஒரு ஆறு அடி தான். அந்த வண்டியில ஏபிஎஸ் பொருத்தப்பட்டிருக்கும் பிரேக் சிஸ்டம். டக்குன்னு போய் நம்ம டிராபிக் மார்ஷல் போயிட்டு அங்க என்ன பண்றாரு, ஒரு ஸ்டாப் போடுறாரு. அந்த சிக்னலை பார்த்த உடனே என்ன பண்றா, கார் நிக்குது. ஆனா பஸ்ன்றது வந்து ஒரு பத்து மீட்டர் தேர்ட்டி த்ரீ ஃபீட் ஒரு சடன் பிரேக் அடிச்சா வண்டி வந்து நிக்கும், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. எங்ககிட்ட அந்த பிரேக் இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரே ஒரு மைனஸ் என்ன கேட்டீங்கன்னா, உள்ள இருக்க பப்ளிக் வந்து உள்ள போயிட்டு ஃப்ரண்ட் ஹீட் ஆகுறாங்க. இதை வந்து நாங்க வந்து கண்டிப்பா அதை வெளிப்படுத்தி ஆகணும். டிராபிக் மார்ஷல்ஸ் எல்லாமே இருக்கீங்க. நான் காலையிலேயே வந்து நம்ம சார் கிட்ட கேட்டேன், சார் இந்த ஹெல்மெட்டுக்கு என்னென்ன ரீசன் சொல்லுங்க அப்படின்னாங்க. இது காலையில சார் தெளிவா எக்ஸ்பிரஷன் பண்ணாங்க, எது எதுக்கு எது எதுக்கு ஹெல்மெட் வந்து போட்டிருக்காங்கன்ட்டு. அப்போ ஹெல்மெட்டோட முக்கியத்துவம் இங்கேயே கொடுத்துருக்கு. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கேஇசிக்கு நான் ரொம்ப thank பண்றேன். ஏன்னா பூந்தமல்லி செக்டர்ல நாங்க பார்த்த வரலும் எங்க வண்டிக்கு சின்ன ஒரு அசம்பாவிதம் கூட இல்லாம பக்காவா பேரிகார்ட் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கு நாங்க ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். இப்போ இந்த ரூட்லயே வந்து பாத்தீங்கன்னா ஹெவி டிராபிக். எங்க டிரைவர் கண்டக்டர்லாம் பாத்தீங்கன்னா மேடவாக்கம் கூட்டு ரோடு போகணும்னா கடந்த ஒரு ரெண்டு மணி டூ ஹவர்ஸ் ஆகும் ஒரு டிராவலிங் ஜேர்னிக்கு. அப்போ மெட்ரோ ரயிலால எங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்னு சொல்லி கடந்த ஒரு ஓராண்டா அது ஒரு பெரிய ஒரு புகழாரமா இருக்குது. இதுக்கு இந்த கேஇசி டீமுக்கு தான் நாங்க thank பண்ணணும். அடுத்து இந்த மார்ஷல் டீமுக்கு ஒரு அம்பிள் ரெக்வெஸ்ட், நீங்க வந்து ஒரு பஸ் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸை ஸ்டாப் பண்ணணும்னா before that you should judge. இந்த வண்டி இவ்வளவு தூரத்துல நிக்கும்ன்றதால என்ன பண்ணணும்னா அடுத்த வண்டி நீங்க ஸ்டாப் பண்றது முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லாம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா வண்டியில வந்து நூற்றுக்கணக்கான பயணிகள் டிராவல் பண்றாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாம கொண்டு போய் சேர்க்கிறதா எங்களோட நோக்கம். அது உங்களோட பங்களிப்பும் இருக்கும்ன்றது நான் கண்டிப்பா அந்த நேரத்துல வந்து வெளிப்படுத்துறேன். அடுத்த வருடம் கேஐசி டீம் கண்டிப்பா எங்களை வந்து கூப்பிடணும். இதோட இன்னும் சிறப்பா பண்ணணும்ட்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு படுத்தி கொடுத்து எங்களை வந்து அழைத்த ஆசிப் சாருக்கு வந்து நாங்கள் நன்றி கடன் பட்டு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்ததற்கு மாநகர போக்குவரத்து கழகம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.